நண்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி வகுப்பில் நம்ம ஒரு எக்கனாமிக் பாடத்தை பார்க்க போகிறோம். ஒன்பதாம் வகுப்பில் இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்புன்னு சொல்லிட்டு ஒரு பாடம் இருக்குதுங்க. எக்கனாமிக்கில் ரெண்டாவது பாடம், அதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடத்தையும் நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா, T N P S C எக்ஸாமுக்கு என்ன தேவையோ என்ன தெரிஞ்சுக்கணுமோ அந்த லெவலில் தான் பார்க்க போகிறோம். பார்த்து முடிச்சுட்டு புக் பேக் கொஷினையும் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை பற்றி சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த பாடத்தில் கண்டென்ட் அப்படிங்கிறது ரொம்ப கம்மிங்க. நீங்கள் படிக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப கம்மி, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியதுங்கிறது தான் நிறைய இருக்குது. ஏன்னா கண்டென்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் புக் பேக் கொஷினை பொறுத்த வரைக்கும் அது வேணால் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது. அது வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் வைக்கிற மாதிரிலாம் கொஷின் இருக்குது. சரி, நம்ம ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்த்துட்டே போகலாம். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, முதல்ல வந்து உழைப்பாளர் குழுனா என்னென்னு கொடுத்துருக்காங்க. உழைப்பாளர் குழுங்கிறது ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு நாட்டில் இருக்கிற பதினைந்து வயது முதல் அறுபது வயதுக்குட்பட்டவர்கள் அவங்க தான் உழைப்பாளர் குழு. பாஞ்சு வயசு கீழே இருந்தால் அவங்க வந்து குழந்தைங்க, அவங்க வந்து வேலைக்கு போவாங்களா? போக மாட்டாங்க. அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் முதியவர்கள், அவங்க வேலைக்கு போவாங்களா? போக மாட்டாங்க. அப்போ இந்த பதினஞ்சு டு அறுபது வயதுக்குட்பட்டவங்க தான் வேலைக்கு போய் உழைப்பாங்க. அவங்க தான் அந்த குடும்பத்தையும் நாட்டையும் வந்து முன்னேற்றுவாங்க. இந்த உழைப்பாளர் குழு எங்கெங்கே அதிகமாக இருக்கோ அந்த நாடு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாப்புலேஷன் அதிகமாக இருக்குது, உழைப்பாளர் குழு அதிகமாக இருக்காங்க. இந்தியா வந்து ஒரு வளர்ந்துக்கிட்டு இருக்கிற நாடு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, இந்தியாவில் வேலைவாய்ப்பு அமைப்பு அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் மூன்று துறைகளை பற்றி பேசியிருக்காங்க. அதாவது முதன்மைத்துறை, இரண்டாம் துறை, மூன்றாம் துறை, அதை பற்றி பேசுகிறாங்க. முதன்மை துறை அப்படிங்கிறத விவசாயத்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாம் துறை அப்படிங்கிறத தொழில்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாம் துறை அப்படிங்கிறத சார்புத்துறை அல்லது சேவைத்துறைன்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நான் சுருக்கமாக சொல்லிடுறேங்க, கவனமாக பார்த்துக்கோங்க. முதன்மை துறைனா என்னங்க? அதாவது மனிதன் நேரடியாக ஈடுபட்டு எந்தெந்த பொருளை உற்பத்தி பண்ணுறானோ, டைரக்டாக எதை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறானோ அதுதான் முதன்மை துறை. இங்கே பாருங்களேன், விவசாயம் இருக்கு இல்லைங்களா? விவசாயத்தில் விளைவிக்கிறது எல்லாமே மனுஷன் நேரடியாக ஈடுபட்டு விளைவிக்கிறான். அடுத்தது காடு, காட்டையும் மனுஷன் நேரடியாக உற்பத்தி பண்ணுறான். அடுத்து சுரங்கம், சுரங்கத்தில் வந்து தோண்டி எண்ணெய் மற்றும் கனிம வளங்களை எடுக்கிறான். அடுத்தது மீன் வளர்ப்பு, மீனை வந்து வளர்த்துறது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக அந்த பொருளோட மனிதன் தொடர்பு கொண்டு உருவாக்குறான். இதுதான் வந்து முதன்மை துறைன்னு சொல்லுவாங்க. அடுத்து இரண்டாம் துறைனா, இந்த முதன்மை துறையில் உருவாக்குனாங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் உருவாக்குனதை கொண்டு போய் இதை வச்சு இன்னும் கொஞ்சம் அதை வந்து அப்டேட் பண்ணுறது, அதை வந்து ஒரு பொருளாக மாற்றுறது தான் வந்து இரண்டாம் நிலை தொழில். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ காடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், காட்டில் வந்து மரத்தை உற்பத்தி பண்ணுறாங்க. அந்த மரத்தை வச்சு கட்டில், பீரோ, வேறு ஏதாவது பொருள் தயாரிக்கிறாங்கன்னா அது வந்து இரண்டாம் நிலை தொழில். அதுவே வந்து சுரங்கம் இருக்குன்னா சுரங்கத்துலேருந்து பெட்ரோலை தோண்டி எடுத்துகிட்டு போய் அதை வந்து கச்சா எண்ணெயாக மாற்றி இதெல்லாம் மாற்றுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து இரண்டாம் நிலை தொழில். புரியுதுங்களா? அப்போ முதன்மை தொழிலை வச்சு இன்னும் அதை வந்து வணிக பொருளாக மாற்றுறது வந்து இரண்டாம் நிலை தொழில். இந்த இரண்டாம் நிலை தொழில் எது வரும்னா இண்டஸ்ட்ரி வருங்க. நம்ம இண்டஸ்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இரண்டாம் நிலை தொழிலில் வரும். அடுத்தது மூன்றாம் நிலை தொழில். மூன்றாம் நிலை தொழில் என்பது சார்புத்துறை அல்லது சேவைத்துறை சொல்லுவாங்க.
இந்த இரண்டாம் நிலை தொழில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இரண்டாம் நிலை தொழிலுக்கு தேவையான உதவிகளை வழங்குறது. அதாவது இண்டஸ்ட்ரிக்கு தேவையான பணத்தை கொடுக்கறது. பணத்தை யார் கொடுப்பாங்க? பேங்க்கு கொடுப்பாங்க. இந்த இண்டஸ்ட்ரிக்கு தேவையான போக்குவரத்து, டிரான்ஸ்போர்ட்டு, இந்த பஸ்ஸு லாரியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சர்வீஸ் பண்ணுறது தான் வந்து மூன்றாம் நிலை தொழில். இப்படி மூன்று வகையான தொழில்துறைகள் இந்தியாவில் இருக்குது. ஆனால் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் விஷயம். இந்தியாவில் இருக்கிற பெரும்பாலான மக்கள் எந்த தொழிலில் ஈடுபடுறாங்க அப்படின்னா முதன்மை தொழிலில் தான் ஈடுபடுறாங்க. இன்றைக்குமே வந்து இந்தியாவில் இருக்கிற மக்கள் முதன்மை துறை, அதாவது நேரடியாக போய் உற்பத்தி பண்ணுற துறையில் தான் அதிகமாக இன்வால்மெண்ட்டாக இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா, வளர்ந்துக்கிட்டு இருக்கிற நாடுகள், வளரும் நாடுகளில் இப்படி தான் நிலைமை இருக்கும். அதுவே வளர்ந்த நாடாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற வளர்ந்த நாடாக இருக்குன்னா அந்த நாட்டில் வந்து விவசாயமெல்லாம் பண்ணிக்கிட்டு நேரடியாக உட்காருவாங்களான்னு கேட்டால் அங்கே விவசாயம் பண்ணுவாங்க, பண்ணுறவங்க ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. மற்ற தொழிலில் தான் நிறைய மக்கள் ஈடுபட்டு இருப்பாங்க. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்னுமே வளர்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு நாடு தான். அதை பொறுத்த வரைக்கும் ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கு முன்னாடி இங்கே ஒன்று பார்த்துடலாம். அதாவது இந்தியாவில் இன்னைக்கு வேலைவாய்ப்பு எப்படி அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணில் இருந்த நிலைமையை விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணில் இருந்த நிலைமையை விட இன்னைக்கு இன்னைக்குன்னு சொன்னால் இவங்க எடுத்திருக்கிற டேட்டா வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ், அந்த டேட்டா வச்சு தான் பேசுகிறாங்க. அது வரைக்கும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள். இந்த நாற்பது ஆண்டுகளில் வேலைவாய்ப்பு என்பது எந்த அளவுக்கு வள வளர்ந்துருக்குன்னா ரெண்டு சதவீதம் வேலைவாய்ப்பு வளர்ந்துருக்குங்க. எத்தனை சதவீதம் வளர்ந்துருக்கு? ரெண்டு பர்சன்டேஜ் வளர்ந்துருக்கு. அடுத்தது அது சம்மந்தமான ஒரு டேட்டா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்ன டேட்டா அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எந்த மாதிரி நிலைமை இருந்திருக்கு, இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில் எந்த மாதிரி நிலைமை இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல பாருங்கள், முதன்மை துறை. இந்த முதன்மை துறையை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எழுபத்தி நான்கு சதவீதமாக இருந்திருக்கு. எவ்வளவு பாருங்கள், எழுபத்தி நாலு சதவீத மக்கள் முதன்மை துறையில் ஈடுபட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸின் படி நாற்பத்தி ஒன்பது சதவீத மக்கள் தான் முதன்மை துறையில் ஈடுபட்டு இருக்காங்க. பாருங்கள், இது வந்து கம்மியாக இருக்குது. எழுபத்தி நாலுலேருந்து நாற்பத்தி ஒம்பது சதவீதமாக குறைஞ்சிருக்கு. அடுத்து இரண்டாம் நிலை தொழில். இரண்டாம் நிலை தொழிலை பொறுத்த வரைக்கும் பதினோரு சதவீதமாக இருந்தது இருபத்தி நாலு சதவீதமாக அதிகரிச்சிருக்கு. அப்போ ரெண்டாம் நிலை தொழிலானது வளர்ந்துருக்கு. புரியுதுங்களா? முதன்மை தொழில் வந்து குறைஞ்சிருக்கு, இரண்டாம் நிலை தொழில் வந்து வளர்ந்துருக்கு. அடுத்தது மூன்றாம் நிலை தொழில், அதாவது சேவைத்துறை. இதை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது நிலைமை? நிலைமையை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பதினஞ்சு சதவீதமாக இருந்தது, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருபத்தி ஏழு சதவீதமாக ஆயிருக்கு. அப்போ இதுவும் டெவலப் ஆகிருக்கு. அப்போ இந்த டேட்டாவை வச்சு பார்க்கும் பொழுது முதன்மை துறை என்பது சரிஞ்சிக்கிட்டே வருது, மற்ற இரண்டு துறைகளும் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அதான் இங்கே கொடுத்துருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாதுங்க. அடுத்தது வந்து இங்கே ஒரு பாக்ஸ் கரண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் எப்படி வேலைவாய்ப்பு அலுவலகம் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் வச்சுருக்காங்களோ அதே மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி டெல்லி சுல்தானியம், அதில் வந்து ஒரு அரசர் வந்து வேலைவாய்ப்பு அலுவலகத்தை உருவாக்கி வச்சிருந்திருக்காரு. யார் அப்படின்னா பிரோசா துக்ளக் அப்படிங்கிறவர். இவரை பற்றி நம்ம டெல்லி சுல்தான்கள் அப்படிங்கிற பாடத்தில் பார்த்துருப்போம். இதை பற்றி சொல்லும் பொழுது ஒரே ஒரு சின்ன ரெக்கமெண்டேஷனை நானே பண்ணிக்கிறேன். அதாவது நம்ம சேனல்லையே வந்து வரலாறு சம்பந்தமான வீடியோ போட்டிருக்கோங்க.
அதாவது ஒரு ஏழு எட்டு டாப்பிக்கில் சிந்துவெளி நாகரிகம், மராத்தியர்கள், பல்லவர்கள், பாண்டியர்கள், சோழர்கள், டெல்லி சுல்தான்கள், இந்த மாதிரி நிறைய டாபிக் எல்லாத்தையும் போட்டிருக்கோம். எல்லா வீடியோவுமே வந்து அரை மணி நேரத்துக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் எல்லாமே வந்து கம்பைன்டு வீடியோ. அதாவது கவர்மெண்ட் புக்கில் எங்கெங்கே இருக்கோ, ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்கோ எல்லா டேட்டாவையும் ஒன்றா சேர்த்து நம்ம தனியாக ஒரு செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கோங்க. அந்த வீடியோடைய லென்த்துன்னு பார்த்தா ஒவ்வொரு வீடியோவும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் அந்த அரை மணி நேரத்தோட வீடியோலேயே வந்து எல்லா டேட்டாவுமே உங்களுக்கு கிடச்சிருங்க. அந்த வீடியோடைய பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோவுக்கு கீழே கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் கிளிக் பண்ணி பார்த்துருங்க. பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படி ஃபீட்பேக்கையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி, அடுத்தது பாடத்துக்குள்ளே போவோம். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? வேலை வாய்ப்பின் வகைகளை பற்றி கொடுத்துருக்காங்க. வேலை வாய்ப்பின் வகைகள் அப்படின்னா அதாவது ஒழுங்கமைக்கப்பட்ட துறை, ஒழுங்கமைக்கப்படாத துறை, பொதுத்துறை, தனியார் துறை, இதை பற்றி தான் பேசுகிறாங்க. ஒழுங்கமைக்கப்பட்ட துறைனா ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது கவர்மெண்ட் ரூல்ஸுக்குட்பட்டு இயங்கும் துறை தான் ஒழுங்கமைக்கப்பட்ட துறை. இதை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட்டுக்கிட்ட பதிவு பண்ணியிருப்பாங்க, கவர்மெண்ட் சட்ட திட்டங்களை மதிப்பாங்க, ஊழியர்களுக்குன்னு சொல்லிட்டு வேலை நேரம் இருக்கும், அவங்களுக்குன்னு லீவ் இருக்கும், மகப்பேறு விடுப்பு இருக்கும், சம்பளத்துடன் கூடிய விருப்பு இருக்கும். என்ன பார்த்தீங்கன்னா ஊழியர் வந்து சங்கம் வச்சுக்கலாம், இந்த மாதிரிலாம் இருக்குங்க. இப்படி இருந்தால் வந்து அது ஒழுங்கமைக்கப்பட்ட துறை. இதற்கு உதாரணம் மட்டும் பார்த்துக்கோங்க. உதாரணம் என்னது? வங்கி தொழில், ரயில்வே துறை, காப்பீடு, உற்பத்தி தொழிற்சாலைகள், மத்திய கவர்மெண்ட் எம்ப்ளாயி, மாநில அரசு ஊழியர்கள் எல்லாமே வந்து பார்த்தா ஒழுங்கமைக்கப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்க. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? அடுத்தது வந்து ஒழுங்கமைக்கப்படாத துறைன்னு கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் அதாவது பிரைவேட் வேலைக்கு போகிறது, எப்போ நம்மளை வேலையை விட்டு அனுப்புவாங்கன்னு தெரியாது, எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்கன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி போகிறது தான் வந்து ஒழுங்கமைக்கப்படாத துறைங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்தது பொதுத்துறை, தனியார் துறை. இதை பொறுத்த வரைக்கும் பொதுத்துறையும் தனியார் துறையும் எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா அந்த சொத்துக்களுடைய உரிமையாளர்களை வச்சு. ப்ராப்பர்ட்டி வந்து கவர்மெண்ட் இருந்தால் அது பொதுத்துறை, தனியார்ட்ட இருந்தால் அது தனியார் துறை, வேற ஒன்றும் கிடையாதுங்க. அடுத்தது வந்து தமிழகத்தில் வேலைவாய்ப்பு போக்கு அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் கவனிச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் விவசாயம்தான் அதிகமான பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ தமிழகத்தில் விவசாயம்தான் அதிகமான பேருக்கு வேலைவாய்ப்பை கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. அடுத்தது இங்கே ஒரு முக்கியமான பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் முக்கியம் பார்த்துக்கோங்க. அதாவது ஒரு மாநிலம் முன்னேறிட்டு இருக்கா, ஒரு நாடு முன்னேறிட்டு இருக்கா அப்படிங்கிறத அந்த நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த டேட்டாவை வச்சும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு இண்டிவிஜுவல் கிராமத்தை வச்சே சொல்லலாம், அந்த நாடு முன்னேறுதா, அந்த மாநிலம் முன்னேறுதா அப்படிங்கிறத சொல்லலாம். அதற்கு ஒரு உதாரணம் தான் இருவேல்பட்டு அப்படிங்கிற ஒரு கிராமம். இது எங்கே இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குதுங்க. இந்த கிராமத்துக்கு ஸ்லேட்டர் கிராமம் அப்படிங்கிற பேரும் இருக்குது. ஏன்னா ஸ்லேட்டர் அப்படிங்கிறவர் யாருன்னா சென்னை பல்கலைக்கழகத்தில் வேலை பார்த்தா ஒரு பேராசிரியர். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த கிராமத்தை போய் ஆய்வு பண்ணியிருக்காரு. என்ன ஆய்வு பண்ணியிருக்காருன்னா அந்த கிராமத்தில் இருக்க மக்கள் எந்த மாதிரியான வேலையில் ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவர் வந்து சர்வே எடுத்து வச்சிருக்காரு. எப்போ எடுத்திருக்காருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் அவர் டேட்டாவை ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு. அதற்கு பிறகு குறிப்பிட்ட கால இடைவெளியில் இந்த கிராமத்தை போய் மக்கள் வந்து ஆய்வு பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆய்வு பண்ணும்பொழுது அவங்களுக்கு அந்த கிராமத்தில் எந்த மாதிரியான மாற்றம் ஏற்பட்டுருக்கு அப்படிங்கிற டேட்டா கிடச்சிட்டு இருக்குது. இங்கே ஒரு டேட்டா கம்பேரிசன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட சர்வேவும் ரெண்டாயிரத்தி எட்டில் எடுக்கப்பட்ட சர்வேவும் கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க.
இதில் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நூறு குடும்பத்தில் இருபத்தி நாலு குடும்பம் விவசாயம் அல்லாத தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நூறு குடும்பம். இன்றைக்கி எத்தனை குடும்பம்? ரெண்டாயிரத்தி எட்டில் எத்தனை குடும்பம் எடுக்கிறாங்கன்னா நாற்பத்தி ஒரு குடும்பம் வந்து விவசாயம் அல்லாத தொழில் செய்கிறவங்களா மாறியிருக்காங்க. அப்போ பாருங்கள், இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்றா மாறி இருக்கு. அப்போ முதன்மைத்துறை என்பது இல்லை, முதன்மைத்துறை என்பது விவசாயம் சார்ந்த தொழில். அப்போ இவங்க விவசாயம் சார்ந்த துறையிலேருந்து வெளியே வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கிராமமானது முன்னேறிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். அடுத்தது இங்கேயும் அதே டேட்டா தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தொழில் குடும்பத்தை கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று டேட்டா, ரெண்டாயிரத்தி எட்டு டேட்டா. இதில் வந்து பயிரிடுபவர்கள் பார்த்தோம்னா நாற்பத்தி ரெண்டு சதவீதத்துலேருந்து முப்பத்தி மூணு சதவீதமாக குறைஞ்சிருக்காங்க. விவசாய கூலிகளை பொறுத்த வரைக்கும் அது குறைஞ்சிருக்கு, முப்பத்தி நாலுலேருந்து இருபத்தாறாக குறைஞ்சிருக்காங்க. விவசாயம் இல்லாத கூலிகளில் வந்து அதிகமாக இருக்காங்க, இருபத்தி நாலு டு நாற்பத்தி ஒன்று அதிகமாக இருக்காங்க. ஸோ இந்த டேட்டாலாம் பார்த்துக்கோங்க, ஆனால் அந்தளவுக்கு முக்கியத்துவமெல்லாம் கிடையாதுங்க. அவ்வளோதாங்க. இந்த பாடம் சிம்பிளான பாடம் தான். பாடத்தை பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து புக் பேக் கொஷினை பார்க்கலாம். முதல்ல வந்து சரியான விடையை தேர்வு செய்க, அதை பார்த்துடலாங்க. முதல் கேள்வியை பாருங்கள். பணியிடத்தை கணக்கிடுவதற்கு எந்த வயது வரையிலான வயதை கணக்கிடலாம்? அதாவது பணியிடம் வேலை பார்க்கறத பொறுத்த வரைக்கும் எந்த வயது வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. இதற்கான வயதுன்னு பார்த்தா முன்னாடி தானே பார்த்தோம், பதினஞ்சு டு அறுபது வயது என்பது சரியான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வியை பாருங்கள். இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பல்வேறு துறைகளில் எந்த இறங்கு வரிசை சரியானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து இங்கே வந்து எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மக்கள் பங்களிப்பை பேசியிருக்காங்க. மக்கள் வந்து அதிகமாக ஈடுபடுறது முதன்மைத்துறை, ரெண்டாவது வர்றது இரண்டாம் நிலைத்துறை, மூன்றாவது வந்து சார்புத்துறை. இதுவும் சரிதான். ஆனால் உற்பத்தி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உற்பத்தின்னா வந்து மொத்த ஜிடிபி மாதிரி தான். இந்த ஜிடிபியில் வந்து பங்களிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஜிடிபியில் அதிகமான காசு வர்றது வந்து சார்பு துறையில் தான் வருது. இரண்டாவது வந்து இரண்டாம் துறையில் வரும், மூன்றாவது வந்து முதன்மை துறையில் வரும். அப்போ இதுதான் வந்து சரியான ஆன்சராக இருக்கும். ஆனால் ஒரு சிலர் இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். அடுத்தது மூன்றாவது கேள்வியை பார்க்கலாம். மூன்றாவது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க? பின்வரும் துறைகளில் இந்தியாவில் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு துறை எது? இந்தியாவில் மிகப்பெரிய வேலைவாய்ப்பை வழங்கும் துறை என்னது? முன்னாடி தானே பார்த்தோம், முதன்மை துறை. அடுத்தது நாலாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் எது முதன்மைத்துறை சார்ந்தது அல்ல? முதன்மைத்துறைனா என்னன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ இங்கே பாருங்கள், வேளாண்மை சார்ந்தது தான், சுரங்கத்துறை சார்ந்தது தான், மீன் பிடித்தல் சார்ந்தது தான், உற்பத்தி. உற்பத்தி வந்து எதில் வரும்? இரண்டாம் நிலை தொழிலில் வரும். அடுத்தது ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். பின் வருவனவற்றுள் எது இரண்டாம் துறையை சார்ந்ததல்ல? எது ரெண்டாம் நிலை தொழில் கிடையாதுன்னு கேட்குறாங்க. கட்டுமானம் இது இரண்டாம் நிலை தொழில், சிறு தொழில் அதில் வரும், உற்பத்தி வரும், காடு. காடு வந்து இதில் வரும், முதன்மை துறையில் வரும். அடுத்தது ஆறாவது கேள்வியை பாருங்கள். மூன்றாம் துறையில் அடங்குவது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூன்றாம் துறையில் வந்து என்னென்ன வரும்? சர்வீஸ் எல்லாமே ஃபுல்லாக வரும், போக்குவரத்து அதுவும் வரும், காப்பீடு வரும், வங்கியியல் வரும். அப்போ விடை வந்து அனைத்தும். அடுத்தது ஏழாவது கேள்வி, எந்த துறையில் தொழிலமைப்பு சேர்க்கப்படவில்லை? தொழில் அமைப்பு முறை அது வந்து எந்த தொழிலில் சேர்க்கப்படலை அப்படின்னா தனியார் துறையில் வந்து தொழில் அமைப்பு முறை இருக்காதுங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதற்கான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வேளாண்மை, காடு, மீன் வளர்ப்பு, சுரங்கம்லாம் என்னதுங்க, நம்ம முன்னாடி தான் பார்த்தோம். இதெல்லாம் வந்து முதன்மை துறை. அடுத்து உற்பத்தி, மின் உற்பத்தி, எரிவாயு, குடிநீர் விநியோகமெல்லாம் வந்து இரண்டாம் நிலை தொழில். அடுத்து வணிகம், போக்குவரத்து, தொலைத்தொடர்பெல்லாம் வந்து சார்புத்துறை அல்லது மூன்றாம் நிலை தொழில். அடுத்தது குழும பதிவற்ற நிறுவனங்கள் மற்றும் வீட்டுத் தொழில்கள் பார்த்தோம்னா ஒழுங்கமைக்கப்படாத துறைகள். அடுத்தது ஒன்பதாவது கேள்வியை பார்ப்போம். ஒன்பதாவது கேள்வியை பாருங்கள். எந்த டெல்லி சுல்தான் வேலையின்மை பிரச்சனையை தீர்க்க வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அமைத்தார்? எந்த சுல்தான் அமைத்தார்? நம்ம முன்னாடி தானே பார்த்தோம், பெரோஸ்தா துக்ளக். அடுத்தது பத்தாவது கேள்வி, எந்த துறை பதிவு செய்யப்பட்டு மற்றும் அரசு விதிகளை பின்பற்றுகிறது? அப்போ எந்த செக்டாரில் கவர்மெண்ட்டை பதிவு பண்ணியிருப்பாங்க, கவர்மெண்ட் ரூல்ஸை பின்பற்றுவாங்கன்னா ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகள் தான். அடுத்தது பதினோராவது கேள்வியை பாருங்கள். டேஸ் துறையானது வேலை பாதுகாப்பு மற்றும் அதிக ஊதியம் வழங்குகிறது. வேலை பாதுகாப்பு அப்படின்னு சொன்னாவே அது ஒழுங்கமைக்கப்பட்ட துறை தான். ஒழுங்கமைக்கப்பட்ட துறையில் வேலை பார்த்தாங்கன்னா அங்கே வேலை பாதுகாப்பு இருக்கும், அதிகமான சம்பளமும் கிடைக்கும். அடுத்தது பன்னெண்டாவது கேள்வியை பாருங்கள். பொருந்தாத ஒன்றை கண்டறிக. பொருந்தாத எது? வங்கியியல், ரயில்வே, காப்பீடு, இதெல்லாமே வந்து ஒழுங்கமைக்கப்பட்ட துறை. சிறு தொழில் வந்து ஒழுங்கமைக்கப்படாத துறைகள். அடுத்தது பதிமூன்றாவது கேள்வி, பொதுத்துறை மற்றும் தனியார் துறை என்று எதன் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகிறது? நம்ம முன்னாடி தானே பார்த்தோம், நிறுவனங்களுடைய உரிமை, உரிமம் யார் இருக்கோ அதை வச்சு தான் வகைப்படுத்துகிறாங்க. அடுத்தது பதினாலாவது கேள்வியை பாருங்கள். இது கூற்று காரணம் அந்த டைப்பில் வந்திருக்கிற ஒரு கேள்வி. கூற்று பாருங்க, ஒழுங்குபடுத்தப்படாத துறையின் பொருளாதார பண்பு என்பது வீட்டின் உற்பத்தி நடவடிக்கை மற்றும் சிறு தொழில் செய்வதாகும். வீட்டில் உற்பத்தி பண்ணுறது, சின்ன சின்ன வேலை பார்க்குறதெல்லாம் வந்து ஒழுங்குபடுத்தப்படாத தொழிலுடைய பண்பு. கரெக்டு தான், கூற்று கரெக்டு. காரணம் என்ன? இங்கு குறைவான ஊதியம், சம்பளம் கம்மியாக இருக்கும் மற்றும் வேலைகள் முறையாக வழங்கப்படுவதில்லை, வேலை வந்து ப்ராப்பராக கொடுக்க மாட்டாங்க. கரெக்டு தான். அப்போ கூற்று காரணம் ரெண்டும் சரிதான், சரியான விளக்கம் தான். அடுத்தது பதினஞ்சாவது கேள்வியை பார்ப்போம். தொழிலாளர்களை பணியமர்த்துபவர்களாகவும் அவர்கள் பணிக்கான வெகுமதிகளை செலுத்தும் நபர்களாகவும் உள்ளவர்கள் யார் அப்படின்னா முதலாளி. முதலாளி தான் வேலைக்கு அப்பாயின்மெண்ட் போடுவாங்க, அவங்க தான் சம்பளமும் கொடுப்பாங்க. அடுத்து பதினாறாவது கேள்வி, தமிழ்நாட்டில் எந்த துறையில் அதிகமான நபர்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னா வேளாண்மை துறையில் தான் அமர்த்தப்பட்டிருக்காங்க. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல் கேள்வியை பாருங்கள். எந்த துறையில் வேலைவாய்ப்புகள் நிலையான மற்றும் முறையானவை அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை என்னன்னா ஒழுங்கமைக்கப்படாத துறை. ஒழுங்கமைக்கப்படாத துறையில் தான் வந்து வேலைவாய்ப்பு நிலையாக இருக்காது, முறையாகவும் இருக்காது. அடுத்தது ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். பொருளாதார நடவடிக்கைகள் டேஸ் மற்றும் டேஸ் துறைகளாக வகைப்படுத்தப்படுகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பொதுத்துறை, தனியார் துறை அப்படின்னு ரெண்டாக வகைப்படுத்துகிறாங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வியை பாருங்கள். டேஸ் என்பது எப்போதும் இந்தியாவின் வளர்ச்சி கொள்கையில் ஒரு முக்கிய உறுப்பாக இடம்பெற்றுள்ளது.
இந்தியாவின் வளர்ச்சி கொள்கையில் முக்கிய இடம் வகிக்கிறது என்னென்னா வேலைவாய்ப்பு. வேலைவாய்ப்பு என்பது ரொம்ப முக்கியம். அடுத்தது நாலாவது கேள்வி பாருங்கள். வேலைவாய்ப்பு முறை மாற்றத்திற்கான காரணம் என்ன அப்படின்னா வாழ்க்கை முறை. அதாவது வாழ்க்கை முறை மாறுது, அதனால தான் தொழிலையும் மாற்றுறாங்க. அடுத்தது ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். இந்தியாவில் வேலைவாய்ப்பின் தன்மை எப்படிப்பட்டதுன்னா பல பரிமாணம் கொண்டது. இந்தியாவில் வேலைவாய்ப்பு என்பது பல பரிமாணம் கொண்டது. அதான் நம்ம முன்னாடியே பார்த்தோம். முதன்மை துறை, இரண்டாம் துறை, மூன்றாம் துறையெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அதான் இதுக்கான விடை. அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்கள். டேஸின் பொருளாதாரம் என்பது நாட்டு மக்களின் எண்ணிக்கை, உழைக்கும் மற்றும் உழைக்கும் திறன் பெற்றவர்களை குறிக்கும். எந்த பொருளாதாரம், அதாவது எதை கொடுத்துருக்காங்கன்னா உழைப்பாளர் குழுவை பற்றி பேசுகிறாங்க. உழைப்பாளர் குழு என்பது நாட்டு மக்களுடைய எண்ணிக்கை, உழைக்கும் மக்களுடைய திறன், அவங்களுடைய எண்ணிக்கையை குறிக்குதாகும் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்தது பொதுத்துறை என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. பொதுத்துறை என்பது அரசு நிர்வாகம் செய்யும் நிறுவனம். அடுத்தது பொறுத்துக. பொதுத்துறை என்பது என்னது? சேவை நோக்கம் கொண்டது. தனியார் துறை என்பது என்னது? லாப நோக்கம் கொண்டது. முதன்மைத்துறை என்பது என்னது? கோழி வளர்ப்பு. சார்புத்துறை என்பது வங்கியியல். அவ்வளோதாங்க. இந்த பாடத்தை சிம்பிளாக பார்த்து முடிச்சிட்டோம். இந்த பாடத்தை இன்னும் ரெண்டு மூணு முறை நீங்கள் போட்டு கேட்டிங்கனாவே ஈஸியாக இந்த பாடம் மனப்பாடம் ஆயிரும். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.